ஃபைல் கொடுக்குவா சார்.
ஏழைகளின் வாழ்களை ஏழையின் வாழ்வை முன்னேற்றுவதற்கு வங்கிகளை அரசு உடைமையாக்கிறதுக்கு அந்த வங்கிகளில் சில வங்கிகள் தான் ஏழையின் பக்கம் திரும்புகிறது. அதன் அடிப்படையில் நம்ம வங்கி மேலாளர் எல்லாருமே என்ன செஞ்சிருக்காங்க, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் ஏழைகள் கண்ணீரை துடைக்க வேண்டும், இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கக்கூடிய மீனவர்களுக்கு நாங்கள் லோனை தருகிறோம். அவர்கள் அந்த கார்கில் பகுதியில் அந்த வீட்டு பகுதியில் வாழ்ந்தே ஆக வேண்டும். அவர்களுக்கு எளிய முறையில் அந்த லோனை நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் உழைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுங்க. இதுவே அரசு மானியமாக மாற்றினா நாங்கள் அதை ரத்து செய்யவும் தயாராக இருக்குங்கிற அந்த விஷயத்தில் ஏழை எளிய மக்களின் கண்ணீரை துடைக்கக்கூடிய அந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இந்த இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட மீனவர்களுக்கு லோன்களை தந்து கார்கில் பகுதியில் அந்த வீடுகளை, ஏன்னா அவங்க வந்து வியாபாரிகள், வீட்டு வசதி வாரியம் வியாபாரிகள் கட்டி விற்பனை செய்யக்கூடிய அவர்களிடம் போராடி புண்ணியம் கிடையாது. அரசிடம் கேட்க வேண்டும். அரசும் காதில் என்ன செய்யல முறையா அவங்களுக்கு இந்த இப்ப இவங்களை அனுப்பிச்சதுக்கு கூட அரசாக தான் இருக்கலாம், அவங்களுக்கு போய் அந்த லோனை கொடுங்க அப்படின்னு கூட தமிழக அரசு ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். அதனால அரசு செவிக்கு நம்முடைய போராட்ட களம் கேட்டிருக்கு. அதனால ஏழைகளா இருந்தாலும் கண்ணியமா இருக்கணும், கவனமா இருக்கணும், அவங்களுடைய பணத்தை நம்ம கட்டுறதுக்கு முன்னுக்கு நிக்கணும். அரசு செவி சாய்த்து அவங்களுக்கு மானியமா கொடுத்தா நமக்கு நேரம், ஏன்னா நம்ம வாழ்வாதாரம் கண்டிப்பா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்வாதாரம் வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யக்கூடியவங்க அவங்க நட்டப்படக்கூடாது. இதற்கான மானியத்தை அரசு கொடுத்தால் நம்ம வாழ்த்தி வரவேற்போம் வரவேற்போம். நன்றி நன்றி நன்றி.
பார்த்து
பக்கத்துல மேடம் பேசுனா அது உள்ளணும். அவங்க மேடையில் இருக்க டிகேல கீழே இறங்குங்க. ஆ நீங்க அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆ வாங்க.
கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமியால் பாதிக்கப்பட்டு வடசென்னை பகுதியில் ஆயிரத்துக்கு மேற்பட்டவங்க வந்து சுனாமியால் பாதிக்கப்பட்டு வீடு வராமல் இது வரைக்கும் காத்துட்ருக்கோம். நாங்கள் எங்களுக்கு தற்காலிக குடியிருப்பு வந்து கார்கில் நகர் திட்டப்பகுதியில் கொடுத்தாங்க. அப்போதைக்கு வந்து ஒரு மூணு மாத காலம் நாங்கள் அங்கே குடும்பம் பண்ணிட்டு போது வீடு தீப்பற்றி எரிஞ்சதுனால எல்லாரும் அப்புறப்படுத்தப்பட்டோம். அங்கேருந்து அப்புறப்படுத்தப்பட்டு குழுக்கள் முறையில் அங்கங்கே ஒரு நூறு பேருக்கு இரநூறு பேருக்கு அப்படின்னு வீடு கொடுத்துங்க. மீதி மீதி உள்ள ஆளுக்கு ஆட்களுக்கு இது வரைக்கும் இன்னும் வீடு கொடுக்கல. இதில் இந்திய மீனவர் மகளிர் தொழிற்சங்கம், அருகாமையில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களும் எங்களோட கலந்து பல கட்ட போராட்டங்கள்லாம் நாங்கள் பண்ணிட்டு வரோம். நிஷா ஃபவுண்டேஷனு, நிறைய சங்கங்கள் வந்து எங்களுக்கு சிங்காரவேலர் சங்கம், இந்த மாதிரி நிறைய சங்கங்கள், அமிர்தரா கூட்டமைப்பு, இதெல்லாம் எல்லாம் சேர்ந்து நாங்கள் பண்ணிட்டு வரோம். ஆனால் இது வரைக்கும் வந்து எங்களுக்கு வந்து இந்த வீடு கிடைச்ச பாடு கிடையாது. இப்போ வந்து போன ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு கடலில் இறங்குற போராட்டம் பண்ணும்போது அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு கார்கில் நகர் திட்டப்பகுதியில் எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்த இடத்துலயே வந்து குடியிருப்பு பண்ணுறதா வந்து ஒதுக்கீடு பண்ணாங்க நூற்றி ஐம்பத்தெட்டு பேருக்கும். அதில் வந்து ஒரு நூறு பேருக்கு உட்பட்டவங்க வந்து ஐம்பதாயிரம் முன் முன்பணம் கட்டியிருக்கிறோம். மீதம் உள்ள தொகையை வந்து மாதம் ரெண்டாயிரம் சிலர் கட்டின்னு வரோம், சிலர் கட்டாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து எங்களுக்கு வந்து முன்தொகை நாங்கள் ஐம்பதாயிரம் கட்டி மீதி தொகை வந்து நாங்கள் வாரியத்தில் கட்டணும், இல்லை வங்கி மூலியமாக தான் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது வரையும் கட்டி முடிச்ச வீடை இது வரையும் கொடுக்கல. நீங்கள் எப்படி எந்த வகையில் வேணாலும் பணத்தை வசூல் பண்ணீங்க, ஆனால் வந்து எங்களுக்கு வீட்டை வந்து முதல்ல கொடுங்கன்னு தான் இங்கே இருக்க பாதிக்கப்பட்ட மீனவ மக்களுங்க, ஏழை மீனவ மக்களுக்கு கேட்குறோம். ஏன்னா இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாகியும் நாங்கள் பல போராட்டங்கள் பண்ணுறோம். இப்போ ஆயிரக்கணக்கான மனுக்களை கொடுத்துருக்கோம், மினிஸ்டர் பார்க்குறோம், சிஎம் பார்க்குறோம், எம்டி எல்லாரையுமே பார்த்துட்டு வரோம். ஆனால் எங்களுக்கு இது வரையும் வீடு கிடைச்ச படல. எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீடு எங்களுக்கு உடனடியாக கொடுங்க. எங்களுக்கு கொடுத்த பிறகு நீங்கள் யாருக்கு வேணாலும் ஆறரை லட்சமோ இல்லை பத்து லட்சம் கூட விற்றுங்க, நாங்கள் கேட்க போகலையே. அந்த இடம் எங்களுக்கு ஒதுக்குன இடம். அதனால் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய வீட்டை அந்த நூற்றி ஐம்பத்தெட்டு வீட்டை கொடுத்துட்டு மீதம் உள்ள வீட்டை யாருக்கு வேணால் கொடுங்கன்னு சொல்கிறோம். இது வரைக்குமே இன்னும் அரசு வந்து செவி சாய்க்காத இருக்குது. வர்றது வந்து மழைக்காலமாக இருக்குது, நிறைய பேர் இதில் இறந்துட்டாங்க அப்படின்னு கேட்டுக்கின்னு இங்கே வருகை தந்த அனைவருடைய சார்பாகவும் எங்களுக்கு உடனடியாக வந்து அரசு வீட்டை வழங்கணும். சுனாமியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த பாதிப்பு இல்லாமல் அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க சேரணும்னு கேட்டுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து மீனவ சாந்தி அவர்கள் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஒரு பெண்மணியா இருந்தாலும் துணிச்சலோடு போராடிக்கிட்டே இருக்காங்க. இவங்களோட போராடினவங்க பாதி பேர் இறந்துட்டாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய இந்த நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் தான் இருக்காங்க இந்த சுனாமினால் பாதிக்கப்பட்டது. அரசு ஆவணத்துல எம்டி ஒரு லெட்டர் கொடுத்துருக்காருங்க. ஒரு எம்டி வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு, மீன்வளத்துறைக்கு பரிந்துரை கடிதம் கேட்டு கொடுத்துருக்காரு. அதுக்கே பதில் தரல இந்த மீன்வளத்துறை. வாரியம்ங்கிறது எதுக்கு? நல வாரியம்ங்கிறது மீனவன் நலனுக்காக வச்சிருக்கிறது. உலக மக்கள் வந்து கண்ணீர் வடிக்கிறத ஒரு வாரியம் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குன்னா அது நான் இங்க சென்னையில தான். இந்த நலவாரியம் என்ன செஞ்சிருக்கணும்? போர்க்கால அடிப்படையில உங்களுக்கு என்ன தேவை இருக்கு, அங்க எவ்வளவு பணம் கட்டணும், வாரியத்துல இவ்வளவுதான் உங்களுக்கு நாங்க மானியமா தர்றோமா? மானியங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணவே இல்லை. பணத்தை புடுங்கணும், வீடு வாடகை, வீடு வந்து விற்கிறோம், கவர்மெண்ட் வீடு விற்கிது வாங்கிக்க, வீடு விற்க வாங்கிக்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கும் போது வாரியத்துல கொடுக்கணும். தேவை உள்ளவங்க கேட்கும் போது சொத்தே இல்லாதவங்க வீடு கேட்கணும்னா தாராளமா வீங்க. ஆயிரத்தி ஐநூறு வீடு இருக்கு, ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு வீடு தான் இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மிச்சத்துல நீங்க சம்பாதிக்கலாம். ஏன் இந்த திட்டத்தை வந்து தமிழக முதல்வர் வந்து போர்க்கால அடிப்படையில பார்த்து இவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஆய்வு பண்ணுங்க, அதிகாரிகளை கேளுங்க. ஏன் இவங்க ஒவ்வொரு சுதந்திர தினத்துக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்களே, இவர்களுக்கு தீர்வு என்ன, இவர்களை சுதந்திரமாக வாழ விடுங்க அப்படிங்கறதான் கோரிக்கை வைக்கிறாங்க. இன்னைக்கு இவ்வளவு போராட்டத்துக்கு மத்தியில சாந்தி மேடம் எடுத்த அடுத்த முயற்சி, எப்படியாவது என் கூட இத்தனை வருஷமா போராடினவங்களுக்கு இந்த கார்கில் நகர வீடு வந்துடணும் அப்படின்னு சொல்லி இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கூட்டிட்டு வந்து எல்லாருக்கும் லோன் கொடுங்க, லோனு மூலியமாவது நாங்க கட்டுறோம், ஒரு வாடகை கொடுக்குற மாதிரியாவது கட்டி வைங்க, மழை காலம் வந்துருச்சு, எங்களால வாழ முடியல, இந்த நாங்க இந்த லோன் மூலியமாவது என்ன செய்யறோம், கொஞ்சம் கொஞ்சமா கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணோம்னு இன்னைக்கு ஐஓபியில இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல இருந்து வந்து பதிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்க உங்களுக்கு லோன் தரோம்னு அவங்க உத்தரவு கொடுத்துருக்காங்க.
அதையே அரசு கவனம் எடுத்து அவர் கொடுக்கக்கூடிய லோனை மல்லையாவுக்கு தள்ளுபடி பண்றீங்க, கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிட்டு போனவனுக்கு தள்ளு பண்றீங்க. கண்ணீர் விடக்கூடிய இந்த ஏழைகளை பாருங்க, இந்த முதியோர்களை பாருங்க, இந்த மீனவர்களுக்கு தள்ளுபடி இல்லையா? மாண்புமிகு தமிழக முதல்வர் மோடி தள்ளுபடி பண்றார். யாருக்கு தள்ளுகிறார்? கொள்ளைக்காரனுக்கு தள்ளுபடி பண்றார். நீங்க ஏழைகளுக்காக நம்பர் ஒன்னா திகழக்கூடிய தமிழக முதல்வர் சேவையிலே சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து சாதனை படுத்திக்கிட்டு இருக்கீங்க. கண்ணீர் வடிக்கக்கூடிய இவங்களுக்கு இந்த வாங்கக்கூடிய லோனை தள்ளுபடி செஞ்சு அவர்களுடைய வாழ்வில் ஒளியேற்றுங்கள். இந்த இந்த நேரத்துல நாங்க யாரை நினைவுபடுத்தணும்னா மாண்புமிகு தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் ஐயாவை தான் எங்களுக்கு நினைவு வரும். ஏன்னா அவர்கள் இருந்திருந்தா இந்த இருபத்தி ரெண்டுங்கிற வார்த்தையே வந்திருக்கா. இருபத்தி ரெண்டு வருஷம் போராடினது வார்த்தையே இருக்காது. அழைச்சு அழகா தீர்வு கொடுத்திருப்பாங்க. அந்த பேனாவிலேயே ஒரு ஒரு சுழியில வேலையை முடிச்சிருப்பாங்க. அந்த பேனாவுல தான் நீங்க கடல்ல கட்ட போறீங்க. அந்த மா ரூபாயை கூட மானியமா கொடுத்தா இவங்களுடைய ஏழைகளின் கண்ணீரை போக்கலாம் என்று கூறி அகில இந்திய சிங்காரவேலன் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வந்திருக்காங்க. அகில இந்திய சிங்காரவேலன் முன்னேற்ற கழகத்துடைய தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் நானும் இந்த போராட்டத்துல இவங்களுக்கு ஆதரவா நிக்கிறோம். தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்க குரல் உங்க செவிக்கு கேட்கணும். மாண்புமிகு தமிழக முதல்வர், துணை முதல்வர் மற்றும் அத்தனை எம்எல்ஏ, எம்பி அத்தனை பேரும் ஒன்று சேருங்க. ஒண்ணு இல்லையா உங்களுக்கு வாரியத்துல பணம் கொடுக்க முடியலையா? ஒவ்வொரு எம்எல்ஏ ஆளுக்கு இவ்வளவு நிதி கொடுங்க. உங்க பண்டுல இருந்து கையில இருந்து நிதி போடுங்க, எம்பி நிதி போடுங்க. இவர்களுக்கு பிரச்சனையை தீர்வு கொடுங்க. எப்படி ஒரு பேங்க் வந்து லோனு கொடுத்து தீர்வு கொடுக்க போறீங்களாங்களா, அந்த லோனை தள்ளுபடி செஞ்சு தீர்வு கொடுங்க, தீர்வு கொடுங்கன்னு வேண்டி கேட்டுக்கொண்டு நன்றி.